ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். 1, 2, 3, 13. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போறது திருக்கடவூர் வீரட்டம். தமிழ் விளக்கத்தோட பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம். சடையும் யானும் நெய் ஆடலா அப்படின்ற தொடங்கக்கூடிய சடையுடை யானும் நெய் ஆடலும் அப்படின்னு தொடங்கக்கூடிய pathigam தான் இது. சடை முடியுடன் பஞ்ச கவ்யத்தை ஏற்பவனும் கோவண ஆடையினரும் உமை அம்மை உடையவனும் ஆன இறைவன் கடவூரில் காளை வாகனத்தில் இருக்கும் வீராட்டனத்து அரண். தீ போன்ற சடை கொண்டவனும் வெண்காளை வாகனத்தாலும் கொன்றை மாலை அணிந்தவனை வணங்கி மார்கண்டேயருக்கு அருள் புரியும் நிலையில் கூற்றுவனை காலால் உதைத்த சிவன் கடவூர் வீராட்டானத்தில் வீற்றிருக்கிறான். அனைத்து உலகங்களின் தலைவனும் நள்ளிரவு நட்டம் புரிபவனும் அடியார்கள் இதயத் தாமரையில் குடிகொண்டவனும் புலித்தோல் ஆடை அணிந்தவனும் காளை வாகனத்தில் வருபவனும் கடவூரில் உறைபவனுமாக உள்ள இறைவன் அனைவரும் வணங்க வீராட்டனத்தில் திகழும் அரணன்றோ. மழுப்படை ஏந்திய பிரானை போற்றி பூதகணங்கள் மழுவினை ஒழிக்க யாழும் குழலும் இசைக்க முந்தை என்னும் கருவி கொட்ட விளங்கும் இடுகாட்டில் ஆடும் பெருமான் கடவூர் வீராட்டானத்து அரணல்லவா. உத்ராட்சம் அணிந்து வெந்நீரு பூசி பாம்பை இடுப்பில் கட்டியும் யானை தோலை போர்த்தியும் கடவூரில் அமர்ந்து ஆலகால நஞ்சினை மணி போன்ற கண்டத்தில் கொண்டவனே வீராட்டானத்தில் உறைகிறான். நல்ல பண்பு முறையில் ஓதப் பெறும் அடியார்களையும் கபாலம் ஏந்தி பிச்சை ஏற்பவனும் மதியை அணிந்தவனும் நெற்றிக்கண் கொண்டவனும் கடவூரில் திருவெண்ணீர் பூசி விளங்குபவர் வீராட்டனத்து அரணன்றோ. சிவமூர்த்தி, ஆகவன்யம், காருக பத்தியம், தீட்சணாக்கியம் ஆகிய மூவகை தீயை உடையவன். நான்மறையில் ஒளி விடுபவன். வேள்வி ஐந்திலும் செய்யும் முனிவர்களுக்கு துணையாயிருந்து அந்த பிரான் பாம்பை இடுப்பில் அணிந்து கடவூரில் தீயை கையில் ஏந்தியுள்ள வீராட்டானத்து அரண் அல்லவா.
இரு கால்களும் 20 தோள்களும் 10 தலைகளும் கொண்ட ராவணனை அழித்த முதல் மூர்த்தி சோலைகள் சூழ்ந்த கடவூரில் பிரம்ம கபாலம் ஏந்தி உள்ளவன் வீராட்டானத்து அரண் அல்லவா. கோவர்த்தன மலையை குடையாய் பிடித்து ஆயர்களை காக்க திருமாலும் தாமரை மலரில் உள்ள நான்முகனும் வணங்க இப்பெருமான் கடவூரில் உள்ள வீராட்டானத்து அரண் அல்லவா. பௌத்தர்கள் அழுக்கடைந்த சமணர்கள் தெளிவு பெற்ற சொற்களாகிய எம்பிரான் ஆகிய இறைவன் கொன்றை மலரணிந்து மதியை சடையில் சூடி விளங்கும் வீராட்டானத்து அரசனே ஆவான். வீராட்டானத்தில் மேவும் இறைவன் மறையோர் மயங்கி ஏற்கும் கடவூரில் எழுந்தருளி இருப்பவனை சந்த பாடல்களால் கூறவல்ல ஞான சம்பந்தன் செய்த இந்த பாமாலையை பக்தியோடு பாவம் பாட பாவம் கெடும், புண்ணியம் பெருகும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.